இப்படியா மைக் போடுறியா? உள்ள போ.
அவரே காட்டுங்க.
கடைசி கடைசி எழுபது எழுபத்தி வருஷமா இந்த திமுக ஆளுது.
டா, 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 டா.
ஆமாப்பா,
நாற்பத்தோரு பேர் செத்து போனாங்களா? மீட்டிங் வந்து கட்சி மீட்டிங் செத்து போனாங்களா?
பதில் சொல்லு வா.
செத்து போனாங்களா? சரி, கொஸ்டின் கேளு. வா, கொஸ்டின் கேளு.
நீங்க
கொஸ்டின் கேளு. ஆ.
ஆ?
ஒரே நிமிஷம் இருங்க.
ஆ.
இத்தனை ஏங்க மக்கள் வெள்ளங்க, மக்கள்
மக்கள் வெள்ளமா? மக்கள் வெள்ளம் எப்படி வந்துச்சு சார்? மக்கள் வெள்ளம் எப்படி வந்துச்சு?
பொதுமக்கள் கேக்குறாரு, பதில் சொல்லு.
பொதுமக்கள் கேக்குற பதில் சொல்லு. அவர் எங்க ஆள் கிடையாது.
ஆ, லேட்டா நீ ஏன் வந்த?
ஆமா,
வா, எல்லாரும் காட்டுங்க. அண்ணன்
கேமரா ஜூம் பண்ணுங்க பா இவனுக்கு. ஏன்னா இவனை மாதிரி தான் நிறைய பேர் சுத்தி இருக்கிறானுங்க டிவி கேல.
என்ன தெரிஞ்சு பேசுற? நியூஸ்ல எல்லாம் எட்டே முக்கால் வருவாருன்னு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏம்பா
நியூஸ்ல பன்னெண்டு மணிக்கு வராருன்னு கரூருக்கு போட்டாங்க. எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன்பா வரல?
எத்தனை மணிக்கு வந்தாரு?
ஏன் வரல?
லேட்டா தெரியாது.
ஏன் வரல?
ஏழு அவர் லேட். பதில் சொல்லு.
பதில் சொல்லு.
கேள்வி கேளு.
பதில் சொல்லு.
கூட்டம் வரும்போது வெள்ளம் வரும்.
எப்படி கூட்டம் வருமா?
கூட்டம் வரும்.
ஓ, வெள்ளமாப்பா.
வெள்ள
ஆனா உங்க கூட சண்டை தனியா வரும்டா. நான்
நாங்க சண்டை போட மாட்டோம் தம்பி. நாங்க ரவுடி இல்ல தம்பி. தம்பி நாங்க ரவுடி இல்ல. தம்பி நாங்க ரவுடி இல்ல. எங்களுக்கு பேசுவோம், எங்களுக்கு பேசுவோம். அப்ப உன் தகுதிக்கு நான் வரணுமா? உன் தகுதிக்கு நான் வரணுமா? போடா.
எல்லா பாட்டுக்கும் வருவான். லவடைக்கா போலவன். அவனுக்கு என்ன தகுதி இருக்கு என் தலைவனை பத்தி பேச? என்ன தகுதி இருக்கு? இங்கே நொறுக்கிடுவேன் அவனை. என் கட்சிக்காரனுக்கு ஃபோன் பண்ணா நொறுக்கிடுவேன். ஜஸ்ட் நல்ல அப்பனு காத்தாலுங்க பிறந்தோம். அந்த தெருமுனை அங்கே இருக்குல்ல தேட்டரு என்ட்ரன்ஸு, அங்கே போய் பேசணும். பொட்டைக்கு பிறந்த பொட்டை இங்கே வந்து பேசக்கூடாது.
தலைவர், அங்க வந்து ஆம்புலன்ஸ் வந்து சும்மாவே உள்ள உள்ள வந்து அது வீடியோல இருக்கு.
ஆ, ஐயா நான் தான் சொல்றேன்ல, உங்களுக்காக பயப்படுறோம்.
நீங்க பாத்தீங்களா?
சூப்பர் நீ சூப்பர்.
ஆனா நிறைய பேர் முன் லைன்ல இருந்தவங்களா வெட்டினாங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படின்னா?
ஏங்க நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்க மீடியான்றதை தாண்டி ஒரு மனித தன்மையை யோசிங்க. மக்கள் வெள்ளம் வந்துச்சுன்னா அது நடக்குங்க. நாங்கள் அந்த இடத்த கேட்கல. நாங்கள் கேட்ட இடம் ஒரு லட்சம் சதுர ச- சதுர இடத்துல அறுபதாயிரம் ரூபாய் நிற்கிறது தான் கேட்டோம். அது ஒரு லட்சம் சதுர இடத்துல கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை நிறுத்த முடியும். எங்கள் வெக்க எங்கள் எங்களோட கூட்டம் எங்கள் தொண்டர்கள் வந்தால் ஒரு லட்சம் மூணு லட்சம் பேருக்கு இடம் பத்தாது. நாங்கள் கேட்ட இடத்த தாண்டி எதுக்கு ரோடு மேலே கொடுக்குறீங்க? ரோடு மேலே கொடுத்தா அப்படிதான் நடக்கும்.
விஜய் ஏன் லேட்டா வந்தார் ப்ரோ?
ஏங்க
எட்டே முக்கால் டைம் ப்ரோ. இங்க இருந்து ஏன் எட்டே முக்கால் கிளம்புறாரு?
ஏங்க அவர் அவர் லேட்டாக வரலைங்க, அவர் சரியாக தான் வந்தார்.
சரி இல்ல ப்ரோ, எட்டே
நீங்க இங்க நீங்க ஒரு மீடியால இருக்கிறதுனால நீங்க இந்த ஏங்க இன்னைக்கு இன்னைக்கு ஜஸ்ட் இல்லைங்க.
காமனா கேக்குறேன். இல்ல விஜய்க்கு கூட்டம் ப்ரோ, நான் நாகப்பட்டினம், திருவாரூர், திருச்சி நான் போயிருக்கேன் ப்ரோ.
இன்னைக்கு நீங்க இல்லை இல்லைங்க, உங்களை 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 தப்பு சொல்ல விரும்பலைங்க.
நான் போயிருக்கேன், நீ சொல்லு.
இங்கே பக்க தப்பு சொல்ல விரும்பல. ஏங்க நான் மதுரை மாநாட்டிலேருந்து விழுப்புரம் மாவட்டம் எல்லாத்தையும் போனேங்க, எல்லாத்தையும் போனேங்க.
நானும் மதுரை மாநாடு போயிருக்கேன் ப்ரோ.
நீ ஊடகவியல் நான் நான் பதில் சொல்கிறேன், நான் ஓடி போக விரும்பல.
சொல்றேன் அதுதான்.
அவங்களை போல வந்து காசை வாங்கிட்டு ப்ரொமோஷன் வாங்கிட்டு ரசிகர் ரசிகர் மன்ற டிக்கெட்டை வாங்கி நான் வந்தவன் கிடையாது, ஓகேங்களா?
நான் அவங்க காசு நான் ஜென்ரலா கேக்குறேன்.
நான் விஜயை பற்றி கேள்வி கேட்டெல்லாம் பேசுகிறேன்.
அதான் சொல்லுங்க.
ஒன்றுமே இல்லை, நான் எந்த காசும் வாங்கிட்டு வேலை வேலை பார்க்குறேன். எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து அடிப்படை அறிவு ஐடியாலஜி இருக்குது.
இல்ல அதை விடுங்க ப்ரோ.
என் மக்களுக்காக மண்ணுக்காக வேலை செய்ய வந்த ஒரு தலைவனுக்காக நான் வந்திருக்கேன். இவர்களை போல அறுபது எழுபது வருஷம் ஆட்சி நடத்தி மற்றவன் சொத்தை ஆட்டையை போட்டு ஊழல் செய்து நக்கிப்படுத்தியவன் போல நாங்கள் கிடையாது.
இல்ல ப்ரோ, இப்ப அவங்க தப்பு தான்.
எங்க இங்க நான் ஏங்க நாங்கள் கேட்ட இடத்துல குத்துனா உயிர் சேதமே இருக்காதுங்க.
அப்ப நீங்களும் அந்த தப்பு தானே பண்றீங்க.
நீங்கள் என்னங்க இப்படி பேசிட்டே இருக்கீங்க?
சரிங்க, இப்ப வந்து எட்டே முக்காக்கு வர வர வேண்டியது ஏன் மூணு மணிக்கு வர்றாரு?
திரும்ப அதே கேள்வி கேட்கிறாரு. எங்க கூட்டம் வரக்கூடிய தலைவனா அவர் தவிர்த்து தவிர்த்து போக முடியுமா? ஒண்ணு மேல போன தடவை வந்து அரியலூர் அரியலூர் பெரம்பலூர் போனார். என்னாச்சு என்னாச்சு கடைசி?
ஏப்பா கரூர்லயே கூட்டம் தான் வந்து கூட்டம் அப்படியே போக வேண்டியதானே?
இப்போ போகும்போது மட்டும் எப்படி சீக்கிரமா போறாருன்னா?
ஆ ஆ சரி, கரூர்ல கூட்டம் ஏங்க நீ வந்து லாஜிக்கல் ஒரே நிமிஷங்களா, ஒரே நிமிஷம் இருங்க.
கரூர்லயே கூட்டம் தானே இருந்தது, அந்த கூட்டத்தை பார்த்து அப்படியே போக வேண்டியதானே? பேசுற லாஜிக் என்ன இருக்குதா? லேட்டா வர்றதுக்கு காரணம் சொல்ல, அவ்வளவுதான்.
அவரு கரூர்ல கூட்டம் கூடிச்சுன்னா போறதுக்கு அவர் எதுக்கு வந்து நடுவில் வந்து பேசுறீங்க?
கேமரால எனக்கு வேணாம்ப்பா, கேமரா பார்க்க வரலப்பா.
எதுக்கு நடுவில் வந்து பேசுற?
நான் உன்னை கேட்கறேன், நான் உன்னை கேட்கறேன்.
எதுக்கு நடுவில் வந்து பேசுற நீ?
யோ, நான் பேச வேற பேசுவாங்க.
ஏ நீ எதுக்கு நடுவில் வந்து பேசுற?
என்ன நீ யார்?
ஆ நீ யாரு? நீ நீ யாரு?
நீ நீ யார்? நீ
ஏய் நான் கட்சி நாள்ரா, என் கட்சி தலைமை பத்தி பேசுவேன்டா.
நான் பொது ஆள், நான் பொது ஆள், பொது ஆளு.
பொதுவாள்னா நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற?
ஓ தகுதி, உன் தகுதி தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
உன் தகுதி. ஏய் எல்லாரும் சொல்றான் ரசிக குஞ்சு ரசிக குஞ்சு அணில் குஞ்சு சொல்றான் கிடையாதுடா.
நீ வாடா போடான்னு சொல்ல, நான் நான் உன்னை வாடா போடான்னு சொன்னேன். உன்னை உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போடான்னு சொன்னா, உன்னை வாடா போடான்னு சொன்னா
நாங்க வெற்றி நாங்க வெற்றி கொள்கையில வரல, வெற்றி பாதைக்கு வந்துருக்கோம், புரியுதா? வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு.
ஒரு நிமிஷம் விடு விடு விடு.
நீ நீ வந்து அண்ணா ஒரே நிமிஷம், நீ ஊடக வேலையும் கிடையாது, நீ சும்மா வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்க.
நீங்க இங்க பாரு, நீ பேசுறது சரியில்லை. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு. இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இரு.
நீ என்ன திரும்ப கேள்வி கேள்வி
பேசுறது வந்து நீ பேசுறது வந்து உன் தலைவன் தப்பா சொல்ற சொல்ற மாதிரி இருக்கு. விட்டுரு.
இல்லைங்க, தப்புன்னு தலா சாப்பிடுங்க.
இங்க பாரு, டக்குன்னு வாடா
திரும்ப திரும்ப வந்து
டக்குனு வாடா போடா
போடான்ற, டக்குன்னு வாடா போடான்ற,
ப்ரோ
நான் வேணாம்,
அது வேண்டாம்.
நாகரிகமா பேச மாட்டீங்களா ப்ரோ?
ஏங்க கேட்ட கேள்வி திரும்ப பதில் பேசுனா
பேசுறது வந்து நீ பேசுறது வந்து
வாடா போடான்ற. நான்.
சரி, நீங்க உங்களுக்கு உங்க பதில் நீங்க.